திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் நுழைவாயில் தூண் மீது லாரி மோதி சேதமடைந்துள்ளது. அங்குள்ள சூழல் குறித்த தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சமயபுரம் நாள் ரோடு என்ற இடத்துல சமயபுரம் கோவிலின் பழமையான நுழைவாயில் அமைந்துள்ளது. இந்த நிலையில நேற்று நள்ளிரவு நெல் மூட்டைகளை ஏற்றிக் கொண்டு வந்த லாரி ஒன்று நுழைவாயிலின் வழியாக வந்துள்ளது. அப்போது லாரியில் மூட்டைகளின் அதிக அளவு அடுக்க அடுக்கப்பட்டிருந்ததால் அந்த மூட்டையானது நுழைவாயிலின் மேற்புறத்தில் வேகமாக மோதியிருக்கிறது. இதில் இரண்டு பக்கவாட்டு தூண்களில் ஒரு தூணில் விரிசல் ஏற்பட்டு எந்த நேரத்திலும் இடிந்து விழும் தருவாயில் சேதமடைந்தது. இது குறித்து தகவல் அறிந்த சமயபுரம் போலீசார் அசம்பாவிதங்களை தடுக்கும் பொருட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இரும்பு பேரிகார்டுகளை வைத்து தடுப்பு அமைத்துள்ளனர். மேலும் அந்த வழியாக எவ்வித வாகனங்களும் மற்றும் பொதுமக்களை அனுமதிக்காமல் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அறநிலையத்துறை சார்பில் சேதமடைந்த நுழைவாயிலின் தூணை பார்வையிட்டு ஆய்வு செய்யப்பட்ட ஆய்வு ஆய்வு செய்யப்பட்டது. தற்போது சேதமடைந்த நுழைவாயிலின் மேல் பகுதியில் உள்ள சாமி சிலைகள் அகற்று அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக புதிய தூண்கள் அமைப்பதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் இதனால் அந்த நுழைவாயிலின் மேற்பகுதியில் உள்ள சாமி சிலைகளை கிரேன் இயந்திரத்தின் மூலம் அகற்றும் பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.